الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மனிதர்களுக்கு வழங்கியிருக்கிறான். காரணம், மனிதன் படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், "வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா தஹ்சுஹா." அல்லாஹ் தாலா மனிதனுக்கு வழங்கிய அருள் கொடைகளை அவன் எண்ண நினைத்தால் அவனால் எண்ண முடியாத அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான அருள் கொடைகளை கொடுத்திருக்கிறான். இந்த அருள் கொடைகளை கொடுத்திருப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால், மனிதன் படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதை தான் அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான், ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் இந்த உலகத்தில் இறைவன் படைத்திருப்பதின் நோக்கம் அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா நம்மை படைத்திருக்கிறான். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நாம் படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும். அவனுடைய கட்டளைகள் ஒன்றுதான், இறைவனால் கடமையாக்கப்பட்ட தொழுகையை நாம் பேண வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே இறையச்சத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா. எவனொருவன் தன் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டானோ, இறைவனை அடிபணிவதும் கட்டுப்படுவதை கொண்டு ஆகிவிட்டான், அவன் வெற்றி பெற்று விட்டான். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. எவன் அதிலே தீமையையும் பாவத்தையும் சுமந்து கொண்டானோ அவன் நஷ்டமடைந்து விட்டான் என அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். எனவே நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தையும் அல்லாஹ்வுடைய அச்சத்தையும் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி துவா கேட்பாங்க, அல்லாஹ் ஆத்தி நப்சி தக்வா, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தில் இறையச்சத்தை கூடிய அல்லாஹ், உள்ளத்தை தூய்மைப்படுத்திய அல்லாஹ் என்று கேட்பார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையை தூய்மைப்படுத்துவதன் காரணமாகத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறுகிறான், நீங்கள் தௌபா செய்யுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசுஹா. அல்லாஹ் ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வின் பக்கம் பாவத்தை விட்டு நீங்கள் விலகி தௌபா செய்யுங்கள் என்று கூறுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 100 தடவை அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள், வத்தூபேலி அல்லாஹ்விடத்திலே பாவமணி தௌபா செய்வார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார், இந்த உலக வாழ்க்கையில் நாம் அல்லாஹ் மட்டும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், இபாதத்துக்களை செய்ய வேண்டும், அவனை மட்டுமே வணங்க வேண்டும், தொழுகை நிலைநாட்ட வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், பாவமன்னிப்பு தேட வேண்டும், நம்முடைய உள்ளத்தை இறைவனுக்கு அடிபணிந்த உள்ளமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு மற்ற மகத்தான வெற்றி தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட உள்ளமாக நம்முடைய உள்ளத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரப்பிடத்திலே எப்பொழுதும் துவா செய்யும், யா முகல்லிபுல் குலூப், உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, சப்பித்த கல்வி அலா தீனிக், என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் பிடிப்புள்ளவளாக்குவாயாக என்று நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நம்புவோம், நம்பிக்கை கொள்வோம், ஈமான் கொள்வோம், அவனை மட்டுமே நாம் வணங்க வேண்டும். அல்லாஹ் என்பவன் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த சோப் பட்டன் அழுத்திடுங்க அப்படியே திரும்ப.